Welcome back to our channel. Hello friends, எப்படி இருக்கீங்க? வாங்க விடுகதைக்கு போகலாம். முதல் விடுகதை என்னென்னா, அம்பலத்தில் ஆடும் அழகு கண்ணனுக்கு அங்கம் முழுவதும் தங்க கண்ணாடி. ஆல்ரெடி இந்த ஆன்சருக்கு நிறைய விடுகதை இருக்குது. அதில் இது இன்னொன்று போல் இருக்குது. மறுபடியும் படிக்கிறேன் பாருங்கள். அம்பலத்தில் ஆடும் அழகு கண்ணனுக்கு அங்கம் முழுவதும் தங்க கண்ணாடி. இதுக்கு ஆன்சர் என்னென்னா பீகாக், மயில். ரெண்டாவது விடுகதை, அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் விட்டா நிக்கலே. அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் விட்டா நிக்கலே. அது என்னன்னா தாமரை இலை. தாமரை இலையில் தண்ணி எப்பவுமே நிற்காது, வழவழப்பாக இருக்கும் அது, அதோட பேட்டல்ஸு. அதனால தண்ணி நிற்காது, உடனே சரிஞ்சு விழுந்துடும். அடுத்தது மூன்றாவது விடுகதை, அருகருகே அண்ணன் தம்பி ஆனாலும் ஆயுள் வரை சேர மாட்டார்கள். அருகருகே அண்ணன் தம்பி, பக்கத்து பக்கத்துலேயே இருப்பாங்க, ஆனால் சேர மாட்டாங்க. அது என்னன்னா ரயில் தண்டவாளம். அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் போட முடியாது. இது நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு ஐடியா வந்துடும், அவ்வளோ ஈஸி பாருங்கள். அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் போடவே முடியாது. இது ஆன்சர் வந்து பாம்பு, ஸ்னேக். ஃபிஃப்த்து, அஞ்சாவது விடுகதை, ஆட்டத்தில் சொக்க வைப்பாள் பாம்பை மட்டும் பதற வைப்பாள். ஆட்டத்தில் சொக்க வைப்பாள் பாம்பை மட்டும் பதற வைப்பாள். யாரு? பாம்பு கூட பதறும்னா இது வந்து கொஞ்சம் பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு யார்ப்பா பாம்பையே பதற வைக்கிறாங்க அப்படின்னா அது மயில் தான், பீகாக். அதோட பீக்கில் வச்சு குத்தி கிழிச்சு சாப்பிட்ரும், அதனால ரொம்ப பயப்படும் பாம்பு. ஆட்டத்தில் சொக்க வைப்பாள் பாம்பை மட்டும் பதற வைப்பாள். அது வந்து பீகாக், மயில்.
ஆறாவது விடுகதை. ஆடி ஓய்ந்த பின் அம்மணி வருவாள். ஆடி ஓய்ந்த பின் அம்மணி வருவாள். அது என்னன்னா மந்த்து தான். மந்தில் அது ஆவணி. ஆடிக்கு அப்புறம்தான் ஆவணி. ஆடி ஓய்ந்த பின் அம்மணி வருவாள். ஆடி ஆவணி. ஆடி ஓய்ந்த பின் அம்மணி வருவாள், ஆவணி. ஏழாவது விடுகதை. ஆண்டுதோறும் வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி. ஆண்டுதோறும் வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி. என்னதுன்னா ஜனவரி. ஏழாவது விடுகதை. எட்டாவது விடுகதை. ஆவணி பிறப்பது எதனால்? நாடகம் முடிவது எதனால்? ஆவணி பிறப்பது எதனால்? நாடகம் முடிவது எதனால்னா கைரேகை, ஜாதகம் பார்க்கறதுனால. ஆவணி பிறப்பது எதனால்? நாடகம் முடிவது எதனால்? கைரேகை. ஒன்பதாவது விடுகதை என்னன்னா, ஆறடி மனிதன் அதிர்ஷ்டத்தை கண்டிட அரை அடி இடத்தில் அமைந்துள்ள கோடுகள். ஆறடி மனிதன் அதிர்ஷ்டத்தை கண்டிட அரை அடி இடத்தில் அமைந்துள்ள கோடுகள். இப்போது இதுக்கும் என்ன கைரேகை தான் வரும். ஆறடி மனிதன் அதிர்ஷ்டத்தை கண்டிட அரை அடி இடத்தில் அமைந்துள்ள கோடுகள் கைரேகை. ஓகே. பத்தாவது, இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது. பாருங்க, இடி இடிக்குமா, மின்னல் மின்னுமா, மழை பெய்யாதா? அது என்னது? இடி இடிக்கும், பட்டாசு இடி இடிக்கும், மின்னல் மின்னும், பளிச் பளிச்சுன்னு கலர் கொடுக்கும். மழை மாதிரி பொழியறது புஸ்வானம் பொழியும், ஃப்ளவர் பாட். அதை தான் சொல்கிறாங்க பட்டாசுன்னு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது.
11வது, இரண்டு கையுண்டு நாலு காலுண்டு ஆனால் மிருகம் அல்ல. இரண்டு கையுண்டு நாலு காலுண்டு ஆனால் மிருகம் அல்ல. இது படிக்கும்போதே நிறையா பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. இது சேர் தான், அது நாற்காலி. இது வந்து 12வது விடுகதை என்னென்னா, இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது. இரவல்னா என்னங்க? பாரோ, கடன் வாங்குறது. అప్పు తీసుకుంటారు అంటారు. இரவல்னா கடன் வாங்குறது. கடன்லாம் கிடைக்காது இதில். இரவில் கிடைப்பது, இரவில் கிடைப்பது தூக்கம். சரிங்களா? இப்போது முதல்ல நான் லைனாக சொல்லிட்டு வரேன், கவனிச்சுக்கோங்க. விடுகதை 1, அம்பலத்தில் ஆடும் அழகு கண்ணனுக்கு அங்கம் முழுவதும் தங்க கண்ணாடி. என்னது? மயில். அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் விட்டான் நிற்கலை, தாமரை இலை. பட்டும் படாமல் இருக்கும். அருகருகே அண்ணன் தம்பி ஆனாலும் ஆயுள் வர சேரமாட்டார்கள். அது வந்து ரயில் தண்டவாளம். அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் போட முடியாது, பாம்பு. ஆட்டத்தில் சொக்க வைப்பாள், பாம்பை மட்டும் பதற வைப்பாள். யாரு? மயில். ஆடி ஓய்ந்த பின் அம்மணி வருவாள். அம்மணி யாரு? ஆவணி. ஆண்டுதோறும் வரி வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி ஜனவரி. ஆவணி பிறப்பது எதனால்? நாடகம் முடிவது எதனால்? ஆடி முடிவதனால. ஆறடி மனிதன் அதிர்ஷ்டத்தை கண்டிட அரை அடி இடத்தில் அமைந்துள்ள கோடுகள் கைரேகை. ஏன்னா ஜாதகம் பார்ப்பாங்க, அதனால். இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது. இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, பட்டாசு, கிராக்கர்ஸ். இரண்டு கையுண்டு நாலு காலுண்டு ஆனால் மிருகமல்ல. இரண்டு கையுண்டு நாலு காலுண்டு ஆனால் மிருகமல்ல. அது சேர், நாற்காலி, தெலுங்குல குர்ச்சி. லாஸ்ட் ஒன்று, இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது. இரவல்னா கடன்னு சொல்லியிருக்கேன், பாரோ. இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது.
தூக்கம். தூக்கம் தான் இதோடைய ஆன்சர். ஸோ நீங்கள் இந்த விடுகதையெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த விடுகதையும் எங்களுக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை லைக் ஒன்று போடுங்க. Thanks for வாட்சிங். நாளைய விடுகதையில் பார்க்கலாம்.